இது பார்த்தீங்கன்னா பலாக்காயில் பாருங்கள், ஒரு சுளை தான் இருக்கும் இந்த வகை. இது பார்த்தீங்கன்னா இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இது வந்து ஒரு கையடக்க காய். இதே மரத்தில் இவ்வளவு பெரிய காய் வந்தாலும் ஒரு சுளை தான் இருக்கும். நான் வந்து உலகத்தில் 17 நாட்டுக்கு பயணம் பண்ணியிருக்கேன்.
எந்தெந்த நாடு?
ஐரோப்பிய நாடுகள் நிறைய பண்ணியிருக்கேன். இஸ்ரேல் நாட்டுக்கு போயிருக்கேன், எகிப்து நாட்டுக்கு போயிருக்கேன். ஆனால் எகிப்து நாட்டு கல்ச்சர், அந்த டொட்டகமான் மன்னர் கல்லறையில் இருந்த பொருட்கள் பார்க்கும்போது எல்லாமே தமிழன் சம்மந்தப்பட்டதுன்னு நான் நினைக்கிறேன். நான் பாடியை நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் எனக்கு 65 வயசாகிடுச்சு. நான் வந்து அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து சூரியன் உதிச்ச உடனே சாப்பிட தொடங்குவேன் 5:30 மணிக்கு. சூரியன் மறைஞ்ச அப்புறம் எதுவுமே திங்க மாட்டேன். 5:30 மணிக்கு அப்புறம் நீங்கள் எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் நான் சாப்பிட்றதே கிடையாது. அதனால தான் இவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குது. Health is better than wealth கிடையாது. நீங்கள் அதை நல்லா புரியணும். ஹெல்த்து தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு. வெல்த்தில் உங்களுக்கு ஹெல்த்து தராது. இந்த மக்கள் எல்லாமே தலையணை வச்சு படுக்கிறாங்க. இந்த கான்செப்ட் எப்படி வந்துச்சுன்னு எனக்கே புரியலை. ஆக்சுவலாக தலையணை வச்சு படுக்கவே கூடாது. நம்ம மனுஷனே உடம்பு எப்படி இருக்குது பாருங்கள், நம்ம அப்படியே தான் படுக்கணும். இன்கேஸ் நீங்கள் தலையணை வச்சு உடம்பு கெடுத்துட்டீங்கன்னா இந்த 2 முட்டுக்கு அடியிலையும் 2 சின்ன தலையணை வச்சுட்டு தான் படுக்கணும். இல்லாமல் இருந்தால் படுக்காதுங்க. உங்களுக்கு ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே வர்றதுக்கு காரணம் இதுதான். உங்களுக்கு நீங்கள் நம்பினா நம்புங்க. நான் வந்து மிகவும் ஏழையாக இருந்தாலும் வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் நிறைய ஒர்க் பண்ணி எனக்கு வந்து பீச் வீடு வர இருக்குது. ஒரு 6 விதமான 6 இடத்துல எனக்கு சொந்தமாக வீடு வச்சுருக்கேன். ஆனால் 25 ரூபாய்க்கு ஒரு துண்டு, இந்த துண்டை தான் தரையில் விரித்து இந்த துண்டை உடுத்துட்டு தான் நான் படுத்திருப்பேன் தரையில் தான். அந்த மாதிரி படுக்கிறது வந்து நீங்கள் வந்து எவ்வளோ கோடீஸ்வரனாக இருந்தாலும் தரையில் படுத்தீங்கன்னா ஆரோக்கியம். உங்களுக்கு வந்து health is better than wealth கிடையாது. நீங்கள் அதை நல்லா புரியணும். ஹெல்த்து தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு. வெல்த்தில் உங்களுக்கு ஹெல்த்து தராது.
நோயற்ற மனிதனே பணக்காரன்.
ஆமாம், அதனால் வந்து எப்போவுமே வந்து நீங்கள் அதில் ஆடம்பரம் எல்லாம் காட்டாதுங்க. அது மாதிரி உங்களுக்கு இந்த மரங்கள் இருக்குது. இந்த மரம் பார்த்திங்கன்னா அந்த தேக்கு மரம், அப்புறம் பலா மரம், அப்புறம் இந்த கருவாய்ப்பட்டை மரம். இந்த கருவாய்ப்பட்டை மரத்துல எல்லாம் நீங்கள் கட்டில் செய்து படுத்தீங்கன்னா அதுக்கு பெயிண்டெல்லாம் அடிக்கக்கூடாது. இதை ஒன்றுமே பண்ணாமல் படுத்தீங்கன்னா தோல் நோய்கள் எதுவுமே வராது, சொரியாசிஸ் வராது. ஆனால் நீங்கள் பெயிண்ட்டு போட்டிங்கன்னா கட்டில் கிடக்கிறது வேஸ்ட்டு. அதனால் அந்த மரங்களில் கட்டில் செய்யும்போதும் பெயிண்ட் போடுறத நீங்கள் 100% நிறுத்துங்க. ஈஸியாக வாழ்க்கையை வந்து இனிமையாக இருக்கணும். நீங்கள் நம்பினா நம்புங்க. எங்கள் அப்பாவுக்கு 102 வயசில் எங்கள் அப்பா உயிரோடு இருந்தாங்க. அவர் வந்து சாகிறதுக்கு 15 நாளைக்கு முன்னாடியும் சைக்கிள் மிதிப்பார், ஆரோக்கியமாக தான் இருந்தார். இப்போ என் பாடியை நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் எனக்கு 65 வயசாகிடுச்சு. நான் வந்து அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து சூரியன் உதிச்ச உடனே சாப்பிட தொடங்குவேன் 5:30 மணிக்கு. சூரியன் மறைஞ்ச அப்புறம் எதுவுமே திங்க மாட்டேன். 5:30 மணிக்கு அப்புறம் நீங்கள் எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் நான் சாப்பிட்றதே கிடையாது. அதனால தான் இவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கிறேன். அதனால் மதியம் சாப்பிடுவேன், மதியம் நல்லா சாப்பிடுவேன்.
மதியம் சாப்பிட மாட்டீங்களா?
காலமாக வந்து அரசனை மாதிரி சாப்பிடணும், மத்தியானம் வந்து மந்திரி மாதிரி சாப்பிடணும், சாயங்காலம் பிச்சைக்காரனை மாதிரி, அதாவது எதையாவது திங்கிட்டு படுக்கணும். இதுதான் structure of the human body. இதே மாதிரி சாப்பிட்டீங்கன்னா 100 வயசு ஒரு உயிர் வாழலாம். நீங்கள் தவறாக நினைக்கக்கூடாது. மருத்துவமனை பக்கம் நான் தலையை வச்சு படுத்ததே கிடையாது. எனக்கு அது தேவை வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆரோக்கியமான உணவுகள் திங்கிறோம், இயற்கையோடு வாழ்கிறோம். இந்த மூலிகைகளை பற்றி அதை ஒரு இடத்துல ஒரு தேள் கொட்டுச்சுன்னா என்ன சாப்பிடணும் அதெல்லாம் எனக்கு இயற்கையாகவே தெரியும். அதனால் ஆரோக்கியமாக வாழ்கிறேன். பொதுவாக எனக்கு மலைகளில் எடுத்த நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. நான் எப்போதுமே யாரையுமே என் கூட கூட்டிகிட்டு போகிறதே கிடையாது. ஏன்னா என் மனசு சொல்கிற இடத்துக்கு போனால் எனக்கு ஏதாவது திங்க கிடைக்கும்னு எனக்கு தெரியும். அதனால் நானாக தான் பயணம் பண்ணுவேன் தனியாக. இந்த மாதிரி என் வாழ்க்கையை ஓட்டுறேன். மக்களுக்கு இன்னும் பலன் தரக்கூடிய அநேக பொருட்களை நான் கண்டுபிடிச்சி மக்களுக்கு சமர்ப்பிப்பேன்னு என் வாழ்க்கையில் இன்னும் சமர்ப்பிப்பேன். எனக்கு அதுக்கு நம்பிக்கையாக இருக்குது.
கண்டிப்பா ஐயா, நிறைய விஷயங்கள்ல வந்து தெரியப்படுத்த வரீங்க. இப்போ நீங்க உங்களோட பேனர்ல நிறைய விஷயம், அது ஒன்று ஒன்றா சொல்ல முடியுமா ஐயா?
இது பாருங்கள். ஆமாம், இது பார்த்தீங்கன்னா மதன காம பூ, இதுதான் உண்மையானது.
சரிங்க ஐயா.
இது பார்த்தீங்கன்னா
இப்போ நீங்க எந்தெந்த ஊருக்குலாம் Travel பண்ணியிருக்கீங்க அதை பத்தி சொல்லுங்க.
நான் வந்து உலகத்தில் 17 நாட்டுக்கு பயணம் பண்ணியிருக்கேன்.
எந்தெந்த நாடு?
ஐரோப்பிய நாடுகள் நிறைய பண்ணியிருக்கேன். இஸ்ரேல் நாட்டுக்கு போயிருக்கேன், எகிப்து நாட்டுக்கு போயிருக்கேன். ஆனால் எகிப்து நாட்டு கல்ச்சர், அந்த டொட்டோகமான் மன்னர் கல்லறையில் இருந்த பொருட்கள் பார்க்கும்போது எல்லாமே தமிழன் சம்மந்தப்பட்டதுன்னு நான் நினைக்கிறேன். அந்த பொங்கல் பானை நம்ம வைக்கிறது மாதிரி அவருக்கு தேன் வச்ச ஒரு பானையை பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா விரல்களால் சுண்ணாம்பு கோடால் எழுதியிருக்கிறத பார்த்தேன். அது தமிழ் கல்ச்சர்னு எனக்கு சுத்தமாகவே புரியுது, பண்ணியிருக்கேன்.
எல்லாமே விதைகளை தேடி தான் உங்க பயணம்.
ஆமாம், மூலிகைகளை தேடி தான் போகிறேன்.
இந்த 17 நாட்கள் மூலிகை.
இது பார்த்தீங்கன்னா இதுதான் மதன காமப்பூ பெண் மரத்துக்கு விதை. இது குங்குமப்பூ கிழங்கு, இது நிறைய பேர் கொடுத்துருக்குறேன். இது 28 வருடமான மதன காமப்பூ செடி என் தோட்டத்திலே வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஆமாம், என் கையால் இன்னும் மண்ணை விட்டே வெளியே வரல.
28 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க நட்டீங்களா அது?
இது பார்த்தீங்கன்னா பாருங்கள், காட்டு பேரித்தை 4 கிலோ 10 கிலோ உள்ளது என் காடுகளை கண்டுபிடிச்சி திங்கிறதுக்கு. இது பாருங்கன்னா புளிச்சிக்காய் மரம், இது ஈஸியாக கிடைக்கிறது. இது சப்பாத்தி களியின் ஒரு வகை. இது வந்து இதில் பூக்கிற பழத்துக்கு ரொம்ப காஸ்ட்லி. இது வந்து நம்ம நாட்டில் ராஜஸ்தான் காடுகளில் தான் இருக்குது இந்த மாதிரி பழம். இது பார்த்திங்கன்னா மனிதனை சிதைக்கும் வகை மூலிகை. இது வந்து நான் அஸ்ஸாமில் குவஹாத்தியில் ஒரு நீர்வீழ்ச்சி பக்கத்தில் கண்டுபிடிச்சேன். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சென்டிமீட்டர் தான் இந்த பிளான்ட் இருக்குது. இதுக்கு டென்டக்கிள்ஸ் அரை அடிக்க மேலே உயரத்தில் இருந்துச்சு. இது பார்த்த உடனே எனக்கு அது ஒரு வித்தியாசமாக தெரிஞ்சதுனால அதை எடுத்து என் லிப்ஸில் வச்ச உடனே அது அந்த டென்டக்கிள்ஸை என் பாடியில் இறக்குச்சு. அதே மாதிரி அந்த மூலிகைகள் வந்து மிகவும் மோசமான மூலிகைகள் எல்லாம் இருக்குது. இதுகள் ஆமாம், அதே நான் போட்டிருக்கேன், மனிதனை சிதைக்கும் மூலிகைன்னு பேர் போட்டிருக்கேன்.
மனிதனை சிதைக்கும் மூலிகைன்னு போட்டிருக்கு.
இது பார்த்தீங்கன்னா பலாக்காயில் பாருங்கள், ஒரு சுளை தான் இருக்கும் இந்த வகை. இது பார்த்தீங்கன்னா இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இது வந்து ஒரு கையடக்க காய். இதே மரத்தில் இவ்வளவு பெரிய காய் வந்தாலும் ஒரு சுளை தான் இருக்கும். அது அந்த மாதிரி. இது வந்து எலுமிச்சை புல். இது வந்து 7 விதமான எலுமிச்சை புல் இருக்குது. இந்த கொரோனா டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த லெமன் கிராஸ் பவுடர் தான் நான் ஃபஸ்ட்டில் வந்து ஃப்ரீயாக கொடுத்தேன், யாருமே வாங்கலை. அப்புறம் 35 ரூபாய்க்கு கொடுத்தேன், அப்பவுமே யாரும் வாங்கலை. அதே பவுடர் 500 ரூபாய்க்கு கொடுத்தேன், மக்கள் வாங்கி சாப்பிட்டாங்க. சாப்பிட்ட யாருமே சாகலை. அதான் இந்த லெமன் கிராஸ். இது வந்து ஆன்டி வைரஸ். இதான் இந்த இரும்பு அறுத்தான் மரம் பாருங்கள், அதுக்கு மரத்தோடு இருக்குது. இரும்பை அறுக்கக்கூடிய ஒரே மரம் உலகத்தில் இதுதான்.
இது பாருங்கள், அந்த மூங்கில் மரத்தில் இடி விழுந்துச்சுன்னா அந்த மரம் இப்படி தான் ஆகும்.
மூங்கில்ல இடி விழுந்தா?
மூங்கிலில் இடி விழுந்துச்சுன்னா மூங்கில் மரம் இடியை வாங்கும், இழுத்து வாங்கும். வாங்கிச்சுன்னா இந்த மாதிரி அதுக்கு இலைகளெல்லாம் இந்த மாதிரி வரும். இதை நான் ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தேன். அப்போ மலேசியாவிலேருந்து ஒரு லேடி எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போவும் என் ஃபேஸ்புக்கில் இருக்குது. இதுக்கு உள்ளாடி பார்த்தீங்கன்னா வைரம் இருக்கான்னு போட்டிருக்காங்க. வைரம்னு சொல்கிறதே கறி வகையை சார்ந்தது, நல்லா புரியணும். அப்போ அவங்க சொல்லுறத ஏற்றுக்கும்படியாக இருக்குது. ஆனால் இந்த மரம் ஒரு கோடீஸ்வரன் வீட்டில் இருக்குது, போனால் துப்பாக்கியோட சுட்டுருவான். லைசன்ஸு துப்பாக்கி வச்சுருக்காரு அந்த ஆள். இது பாருங்கள், ஆயனி பழம். இதுதான் உலகத்திலே சத்து மிகுந்த பழம். Wild jackfruit, forest jackfruit, jungle jackfruit. நெட்டில் அடிச்சிங்கன்னா வரும். சத்தான பழம் அதுவும் மக்களுக்கு. இது பார்த்திங்கன்னா மிக்கி மவுஸ் பிளான்ட்டு, சரியாகவே சுண்டலி மாதிரியாக தான் இருக்கும். போன் கேன்சருக்கு நாங்கள் இதை பயன்படுத்துகிறோம். இது மஞ்சள் ஆடாத்தோடை பாருங்கள், மஞ்சள் ஆடாத்தோடை, சிவப்பு ஆடாத்தோடை, அதுவும் காட்சி பொருளாக இன்னும் வந்தவாசியை நாங்கள் கொண்டு வந்திருந்தோம். இது பார்த்திங்கன்னா 100 பிள்ளை உள்ள அன்னாசி. ஒரே அன்னாசி பழத்திலே 100 பிள்ளைகள் இருக்கும். 2 ஏக்கர் நடத்துல நடுறது ஒரே அன்னாசி பழத்தில் நடக்கலாம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா என் ஃபேஸ்புக்கில் எப்பவுமே இருக்குது, 2 வீடியோ இருக்குது. இந்த மாதிரிப்பட்ட அற்புதமான பொருள்களை எல்லாம் தேடி கண்டுபிடிக்கிறது தான் என் வேலை.
Okay okay. இப்போ முழுக்க முழுக்க உங்களோட விதை சார்ந்து தான் நீங்கள் பயணிக்கிறீங்க.
ஆமாம், விதை சார்ந்த பயணம் தான். மக்களுக்கு பயனுள்ளதாக அதை எப்படி மாற்றணும், அந்த ஏழ்மையில் இருக்கிற விவசாயி ஈஸியாக காசு சம்பாதிக்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணணும், அவங்க குடும்பமும் மற்ற குடும்பத்தோட கம்பேரிசன் பண்ணாமல் அதை விட உயர்ந்த நிலையில் எப்படி வாழணும், அதான் எனக்கு குறிக்கோள். ஆனால் உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார், அப்படி தான் வள்ளுவ பெருமான் சொல்லியிருக்காரு. அப்போ சாப்பாடு கொடுக்குறவனே வணங்கி பின்னாடி போகிறது தான் சொல்லியிருக்காரே தவிர முன்னாடி வேற சொல்லலை. அதான் என் கோட்பாடு. அது விவசாயிகள் எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும். ஜாதி மத பேதம் இல்லாமல் ஒற்றுமையாக நம்ம பயணம் பண்ணுவோம். அப்போ தான் இந்த மக்களுக்கு நம்மளால் சாப்பாடு கொடுக்க முடியும். நஷ்டம் வந்தாலும் தோழாதுங்க, சந்தோஷமாக இந்த தொழிலை எல்லாருமே சேர்ந்து பண்ணுவோம். வாழ்த்துக்கள்.